Hello friends, welcome to chikbuk vlog railway updates. Video பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Tambaram ராமநாதபுரம் இடையே இயக்கப்படவிருக்கும் வாரம் மும்முறை சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக இரண்டு நிறுத்தங்கள் வழங்கப்பட உள்ளது. இரண்டு வருடங்களுக்கு பிறகு நம்ம ராமேஸ்வரத்துக்கு ரயில் சேவை ஆரம்பமாக போகுது. இந்த இரண்டு தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாரெல்லாம் புதிதாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்களோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து Tambaram ராமநாதபுரம் இடையே வாரம் மும்முறை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six one zero three zero six one zero four Tambaram Rameswaram Tambaram special. தாம்பரத்திலிருந்து செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம், பண்ருட்டி, சிதம்பரம், மயிலாடுதுறை, thiruvarur, karaikudi, சிவகங்கை, மானாமதுரை வழியாக மறுநாள் காலை ஆறு மணிக்கு ராமநாதபுரத்துக்கு சென்றடையும். மறு மார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து புதன், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இந்த ரயிலானது அதே நாள் இரவு பதினொன்று பத்து மணிக்கு Tambaram சென்றடையும். இந்த சிறப்பு ரயில் சேவை ஆறு சேவைகளாக இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் சேவையில் முன்னர் இல்லாத இரண்டு நிறுத்தங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது பண்ருட்டி மற்றும் பேரளம் இந்த இரண்டு நிறுத்தங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம் வரை இரவு நேர ரயிலாகவும், ராமநாதபுரத்திலிருந்து Tambaram வரை பகல் நேர ரயிலாகவும் இயங்கும். சிவகங்கை ராமநாதபுர மக்களின் கோரிக்கைக்காகவே ராமநாதபுரம் டு Tambaram வரை பகல் நேர ரயிலாக இயக்கப்படுகிறது. செப்டம்பர் மாதம் மட்டுமே இந்த சிறப்பு ரயிலானது ராமநாதபுரம் வரை இயக்கப்படும். அக்டோபர் இரண்டாம் தேதி புதிய Pamban பாலம் இந்திய பிரதமர் அவர்களால் திறக்கப்பட உள்ளது. அதன் பின் இந்த ரயில் one six one zero three one six one zero four என மாற்றப்பட்டு Rameswaram வரை தினசரி ரயிலாக இயக்கப்பட உள்ளது. தற்போது இந்த ட்ரெயினுக்கான முன்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேரடியாகவோ அல்லது ஐஆர்சிடிசி இணையதளம் வாயிலாகவோ முன்பதிவு செய்து கொள்ளலாம். நம்ம டெல்டா மக்கள் இனி ராமேஸ்வரத்துக்கு திருச்சி, மதுரை வழியாக சுற்றி செல்லாமல் இனி நேரடியாக thiruvarur, karaikudi வழியாக செல்ல முடியும். அக்டோபர் இரண்டாம் தேதி இந்திய பிரதமர் அவர்கள் மண்டபத்திற்கும் பாம்பனிற்கும் இடையே புதிதாக அமைக்கப்பட்டிருக்கும் கடல்வழி மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட் train சர்வீஸ் ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டு வருடங்கள் கழித்து அகைன் train சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையும் Pamban பிரிட்ஜுக்கு உண்டு. கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பு, அதாவது நைன்டீன் ஃபோர்டீனில் முதல் train சர்வீஸ் ஸ்டார்ட் ஆனது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் train சேவையை ஆரம்பிக்க போகிறாங்க இந்த Pamban bridge வழியாக. மற்றும் நிறைய train சர்வீஸும் ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்பட உள்ளது. இந்த பிரிட்ஜ் ஓப்பனுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த மாதிரி railway ரிலேட்டடான வீடியோ பார்க்கணும்னா நம்ம chikbuk vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you.